போ இங்க இருந்து. எனக்கு ஒண்ணு பார்த்தாலே அருவருப்பா. எனக்கு ஒண்ணு பிடிக்கல.
இப்படி ஒரு சூழ்நிலையில உன்னை சந்திப்பேன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல.
இங்க இருந்து நீ போகலன்னா சத்தம் போட்டு ஊரை கூட்டுவேன்.
தமயந்தி, நீ என்ன கைவிட்டுறாத. என்ன போலீஸ் தேடிட்டு இருக்க. நான் வாழணும், எல்லாம் மறந்து நான் நல்ல மனுஷனா வாழணும். எனக்கு தெரியும், இதுவரை நான் தப்ப மட்டும்தான் செஞ்சிருக்கேன். உன்னுடைய வாழ்க்கையை கூட நான் பாழாக்கியிருக்கேன்.
நான் ஜெயிலுக்கு போன பிறகு தவிக்க விட்டு போன என் பொண்டாட்டிய எதிர்பாராம நான் அந்த ஊர்ல தான் பார்த்தேன். நான் பாசமா நடிச்சேன். காரணம், எனக்கு வேண்டியது ஒரு பாதுகாப்பு. ஈஸ்வரன் தான் என்னை உன்கிட்ட கொண்டு வந்திருக்கான். எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைய நீ உதவி பண்ணுவியா? என்ன காப்பாத்துவில்ல?
எனக்கு ஒரு புருஷன் இருக்கானோ, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுனோ இந்த கிராமத்துல யாருக்கும் தெரியாது. உங்களை போலீஸ் புடிச்சதுக்கு அப்புறம் நான் தனியால ஆயிட்டு என் உசுரை காப்பாத்திக்கிறதுக்காக ராத்திரியோட ராத்திரியா அந்த ஊரை விட்டு இங்க ஓடி வந்துட்டேன். என்னோட வயிற்றுக்காக இப்ப வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னா போராடிதான் வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கேன். என்னை காப்பாத்தினவங்க இந்த கிராமத்துக்காரங்க. உங்களை பத்தி கேட்டா நான் யாருன்னு சொல்லுவேன்?
நீ ஒண்ணு சொல்ல வேண்டாம். ஒருத்தன் அவ வீட்டுக்குள்ள போறத என் ரெண்டு கண்ணால நான் பார்த்தேன்.
வல்லப்பன் கண்ணால பார்த்ததுனாலதான் எங்களுக்கு சந்தேகமே.
என் கண்ணு ஒண்ணு நல்ல கண்ணுல நல்ல கண்ணுல தான் பார்த்தேன்.
அதுதான் சரி.
அது இல்ல வல்ல பண்ணா, அந்த நேரத்துல நீங்க எதுக்கு தமயந்தி வீட்டுக்கு போனீங்க? மரம் ஏற.
அதுக்கு அடுத்த வீடு இல்ல ராவனோட வீடு. அதுதான் சரி. இங்க பாரு, அனாவசியமா பேசுனேன் அடிச்சு கடாப்புல கட்டிடுவேன்.
ஏய், இவன் என் கசின் பிரதர் தெரியுமா?
நான் தான்.
அதுவும் சரிதான்.
என்னடா அது சரி, மூஞ்சிலே குத்திடுவேன்.
என்னைக்குமே உண்மையை சொல்றவனுக்கு இந்த நாட்டுல மதிப்பே இல்லையா?
அது இது வரைக்கும் நீங்க உண்மையை பேசாதனால யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க.
எப்படியோ தமயந்தியால இந்த கிராமமே பசுமையாக போகுது. பணத்தை சம்பாதிக்கிற வழியே இல்ல அவ கண்டுபிடிச்சிருக்கா.
அப்படி என்ன வழி அவ கண்டுபிடிச்சிட்டா?
இங்க வா.
அந்த மாதிரி வேலையை அவ செய்யறா? கண்டிப்பா போய் கேட்கணும்.
சும்மா போனா கிடைக்காது, காசு எடுத்துட்டு போனா கிடைக்கும்.
டேய், இந்த மாதிரி அநியாயம் நடந்தா நாம எப்படிடா ஊருக்குள்ள தலையெடுத்து நடக்கிறது?
இந்த தலையில இதுக்கு மேல எடுக்கிறதுக்கு என்னடா இருக்கு?
அதுவும் சரிதான். நீ பேசுன வாயில குத்துவேன்.
என்ன ஆனாலும் சரி, இன்னைக்கு அவளை கேட்டே ஆகணும். Cousin brother, come on.
கூப்பிட்டீங்களாண்ணே? வந்துட்டேன்.
சொல்லுங்க, உங்களுக்கு எல்லாம் என்ன தெரியணும்?
உன் வீட்டு விசேஷத்துக்கு வரல, நீ ஒருத்தனை வீட்டுக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்கியே, அவனை விசாரிக்க வந்திருக்கோம்.
நான் யாரையும் ஒளிச்சு வைக்கல.
நீ ஒண்ணும் கற்புக்கரசி கண்ணகி மாதிரி பேசாத. உன் வண்டவாளம் எங்களுக்கு நல்லா தெரியும்.
தப்பா பேசினா நாக்கு இழுத்து வச்சு அறுத்துருவேன்.
கத்தி பேசுனா போய் உண்மையாகாது தெரியுமா? சத்தியமா என் கண்ணால பார்த்தேன், கேளுங்க.
தமயந்தி, வல்லப்ப சொல்றது உண்மையா?
இனியும் உங்ககிட்ட இருந்து நான் எதையும் மறைக்க விரும்பல. இங்க இருக்கிறவருக்கும் எனக்கு எந்த சம்பந்தமும் இல்ல. இந்த கிராமத்தை காப்பாத்த வந்த ரட்சகன்.
நீங்க கொஞ்சம் தள்ளுங்க பெரியம்மா. இல்லைன்னு சொன்னீங்க, இப்ப எங்க இருந்து வந்தான்? பெரியம்மா, இவ பேச்ச நம்பாதீங்க. இவ ஜெகதால கில்லாடி, பேச்ச மாத்திரா. மரியாதையா அவனை வெளியே விட்டுரு, இல்லைன்னா என் கை ரெண்டு துடிக்குது.
அடி வாங்கவா?
ஆள் ரொம்ப ஸ்ட்ராங்கோ.
குமாரா,
சாமி தியானத்துல இருக்காரு. 3 நாள் கழிச்சுதான் கண்ணு திறப்பாரு.
சாமியா? அடிச்சு மூஞ்சி இஞ்சிலாம் பேத்து போடுவேன். 3 நாள்னு சொல்லி அவனை தப்பிக்க விடலான்னு பாக்குறியா?
இவன் சொல்றது சரிதான்.
அனுப்படி அவனை.
வேண்டாம் வல்லப்பா, சாமிய பழிக்காத.
அவன் சாமி இல்ல, ஆசாமி.
வெளியே அனுப்புடி, இல்லனா நான் உள்ள வந்துருவேன்.
நீ மட்டும் தனியாவா?
நீ ஏன் தாண்டா?
நம்பிக்கை இல்லல்ல, நீங்க பாக்கணும், அவ்வளவுதானே?
பாக்கணும்.
இதோ பாருங்க.
சுவாமியே சரணம். Good morning.
இப்ப நம்புறீங்களா? உங்க எல்லார் கண்ணும் திறந்துடுச்சா? 3 நாள் கழிச்சு சாமி உங்களுக்கு தரிசனம் தருவாரு. இப்ப நீங்க போகலாம்.
வல்லப்பனோட பேச்சை கேட்டதுனாலே நமக்கு இதான் என் நிலைமை. இனிமேலாவது அவன் பேச்சை கேட்காம இருக்கணும்.
ஓம் நம சிவாய,
யாரு வால்மீகியோட மச்சானோ?
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஈஸ்வரா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நாம எங்கேயாவது தப்பிச்சு போயிடலாம்.
எதுக்காக? இன்னையிலிருந்து மூட நம்பிக்கை நிறைஞ்ச முட்டாள்கள் இருக்கிற அந்த கிராமத்துக்கு ரட்சகன்னா பிரம்மா எனக்கு கொடுத்த புதிய ஜென்மம். சுவாமி சுவாமி பிரம்மானந்தா. ஓம் நம சிவாய.
எப்பவுமே நீங்க என்னோட இங்கேயே தங்கணும்னா இந்த ஊர் அறிய என் கழுத்துல தாலி கட்டணும். என்ன ஒண்ணும் பேச மாட்டேங்கிறீங்க?
இந்த ரட்சகன் சொல்றதுதான் இனி இந்த ஊருக்கு வேத வாக்கு. நீ வேணா பார், இன்னும் 3 நாள்ல இந்த ஊரு ஜனங்க நம்மள புருஷன் பொண்டாட்டி அங்கீகரிப்பாங்க.
எப்படி?
இந்த கிராமம் சாபத்திலிருந்து விமோச்சனம் பெறணும்னா எனக்கு இங்க ஒரு சொந்தம் வேணும்னு சொல்லுவேன். அதாவது மனைவி, வாழ்க்கை துணையா. நீதான் எப்பவும் என்னோட வாழப்போற. இந்த ஊருக்காரங்க முன்னாடி உனக்கு தாலி கட்டுறேன். யாருக்கும் பயப்படாம நாம தைரியமா வாழப்போறோம். <laughs>
எப்பவுமே என்னை ஏமாத்த மாட்டீங்கன்னு தெரியும்.
நாம புது வாழ்க்கையை ஆரம்பிக்க இன்னும் 3 நாள் தான் இருக்கு. ஓம் நம சிவாயம்.
சாமியோட புது வேஷம் பேச்செல்லாம் நல்லா இருக்கு.
சாமியார் வேஷம் போட்டு நான் என்ன பொய் சொன்னாலும் இந்த ஊர் ஜனங்களுக்கு அது உண்மையாதான் தெரியும்.
அப்ப சாமிகளுக்கு இது?
இதுதான் எனக்கு எப்பவும்.
இந்த வேஷம் நமக்கு ரொம்ப நல்லா இருக்கு, யாரும் கண்டுபிடிக்கவே மாட்டாங்க.
அப்படின்னா இந்த தொழில் அப்படியே கண்டினியூ பண்ணலாமா?
அது சரிதான், நமக்கு போலீஸா இருக்கும்போது கை நீட்டி தானே பழக்கம்.
அதை விட இது பெட்டர் தான்.
Acting acting
super நாட்டுக்கோழி ஒண்ணு வருதுடா.
ஒரு வாய் தண்ணி கிடைக்குமா?
போட,
ஒரு வாய் கேட்டதுக்கே கோச்சிக்கிற?
போய் மொண்டை குடிச்சுக்க.
இங்க வா. பொண்ணுங்களை பார்த்த உடனே இப்படி பைத்தியம் ஆயிடுறிய. நீ பண்ண கூத்துல வந்த ஒண்ணுக்கு கூட பாதியிலேயே நின்னுடுச்சே.
என்னால உனக்கே ஒண்ணுக்கு நிக்குது.
அது என்னன்னா, அன்னைக்கு உன்னால வாங்கின உதையில ஒரு உதை அங்க பட்டுடுச்சு.
நல்லது, அங்கதானே உனக்கு பிரச்சனை. இனிமே உன்னை எங்க போனாலும் தைரியமா கூட்டிட்டு போவேன்.
நீ பண்ற ஓவர் ஆக்டிங் தான் என்னோட பிரச்சனையே. நட நட Acting acting.
வா. குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி.
ஐயோ சாமியோ, பிச்சை போடுங்க சாமியோ, ஏதாவது இருந்தா கையில இருந்தா போடுங்க சாமியோ. அம்மா தாயே, ரொம்ப பசிக்குது தாயே, போடுங்க தாயே ஏதாவது.
அம்மா
ஐயா ஆமா,
தாயே,
ராகவா, உன் சொந்தக்காரங்க வர மாதிரி தெரியுது.
ஏதாவது போடுங்கப்பா.
யார் அந்த பிச்சைக்காரங்களா? உங்க வாயில அப்படி எல்லாம் சொல்லாதீங்க.
என் வாயில சொல்லாம பிபிசி நியூஸ்ல சொல்லுவாங்க. அப்ப யாரா அவனுங்க?
நடக்க கூட நாதி இல்லவா? ஏண்டா வரவரு நம்மள அடிக்க வர மாதிரியே வராரு.
நாம எதுக்கு ஓட தயாரா இருக்கணும்.
Hello, glad to meet you.
இந்த கையை இதுக்கு முன்னாடி இங்கேயே பிடிச்சிருக்கனே.
புடிச்சிருக்க முடியாது, ஏன்னா பிறந்ததுல இருந்து இது என்கிட்ட தான் இருக்கு.
இந்த கைந்தா
பஞ்சாப் ரொட்டி வாசம் அடிக்குதே.
பஞ்சாப்லயே நான் பிச்சை எடுத்திருக்கேனே. அப்ப இங்க என்ன வேலையா வந்தீங்க?
அது பிச்சைக்காரங்களா இருந்தாலும் எங்களுக்கு சில வேலைகள் உண்டு.
சரியா சொன்ன.
இந்த குரலை இதுக்கு முன்னாடி எங்கேயோ கேட்டிருக்கனே.
அதானே.
மைக்ல கேட்டிருப்பீங்க, பிறந்ததுல இருந்தே எங்கூட தான் இருக்கு.
அதனாலதான் மூஞ்சிக்கு மேல மைக்க வச்சு கட்டிருக்கியே.
இது மைக் இல்ல, ஆந்திராட்ச. ஆந்திராட்ச எல்லாம் இங்க வரலையா?
அந்த ஆளு வரல, ஆண்ட்ரூஸ் தான் வந்திருந்தார்.
ஆமா ஆமா.
ஒருவேளை அவனா இருப்பானு நம்ம தேடுறாள்.
டேய், அவனுக்கு தாடி இருக்கும்.
ஒருவேளை இவனாலும் பாருங்க,
இவனா இந்த முஜா?
நல்லா தானே இருக்குது பாடி, எதுக்கு இந்த தடி?
தடி பிடிச்சதா? சளி பிடிக்காம இருக்கிறதுக்கு
அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், முதல்ல வந்த விஷயத்த சொல்லுங்க.
பிச்சைக்கார மாநாடு நடத்த நாங்க முடிவு பண்ணிருக்கோம்.
அது நல்ல விஷயம். அதுக்காக வேண்டி பிச்சை எடுக்க சட்டியை ஆர்டர் கொடுக்க வந்தோம்.
ராகவா, பிச்சைக்கார மாநாட்டுக்கு 2000 சட்டியை செஞ்சு கொடு.
அப்புறம் ஒரு விஷயம், இந்த ஊருக்குள்ள புதுசா யாராவது வந்தாங்களா?
இவனையா சொல்றீங்க?
இந்த பிக்காரி இல்ல, பாக்க உங்களை மாதிரி இருப்பான். 7 அடிக்கு 2 அடி கம்மி, குண்டான சரீரம், நல்ல திடமான தேகம். ஆனா அவனுக்கு இல்லாதது உங்களுக்கு ஒண்ணு இருக்கு, புத்தி.
அது என்னது? பாத்தியா, அவங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கு.
ஆமா ஆமா, அதெல்லாம் பொறப்புலயே இருக்குல்ல. அது என்னமோ உங்களுக்கு இருக்கிற மாதிரியே தெரியல.
அது என்ன?
அதுதான்டா புத்தி.
அடிங்க அவனை.
இங்க பாரு, ஒட்டுத்தாடி.
அண்ணா, இவனுங்க பிச்சைக்காரங்களை வேஷம் போட்டு வந்திருக்கானுங்க, பிடிக்கிற அடிங்க, விடாதீங்க.
புடி அவனை.
எதையாவது எடுத்து அடிங்க, விடாதீங்க. அவனை மூஞ்சிலே குத்துங்க. எங்க அண்ணனே ஊரை ஏமாத்துறவங்க, அவரை ஏமாத்துறீங்களா? வராங்க, ஓடுங்க.